Hi friends, welcome back to my channel penpattadhari. மறுபடியும் உங்களை வந்து ஒரு மினி vlogல சந்திக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த vlog வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ரொம்ப பெருசாக நான் எடுக்க கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து ரொம்ப ஃபீவர், 2-3 நாளாக எனக்கும் ரொம்ப ஃபீவர் ஜாஸ்தியாக இருக்குது. பையனுக்கும் இப்போ உடம்பு சரியில்லை. சரின்னு சொல்லிட்டு இப்போ பையனை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு தான் இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு மணி வந்து ஒரு 10 மணி ஆகுது. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 10:20க்கு வந்து ஒரு பஸ்ஸு வரும். இந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா கன்னிவாடியிலேருந்து திண்டுக்கல் போகும். இதுக்கப்புறம் பஸ்ஸு வருமானு கேட்டால் வராது. ஈவினிங் வந்து ஒரு 4 மணிக்கு தான் வந்து அடுத்து இதே பஸ்ஸு திரும்ப விடுவாங்க. ஸோ வந்து காலையில் 10 மணிக்கு வர்ற பஸ்ஸு திரும்ப சாயங்காலம் 4 மணிக்கு தான் வரும். அப்போ இடையில வேணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம ரொம்ப தூரம் நடந்து போனால் தான் அந்த பஸ்ஸுக்கு போக முடியும். இப்போ வந்து எனக்கும் உடம்பு சரியில்லை, தம்பிக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்றப்போ வந்துட்டு ரொம்ப தூரம் நடந்து போக முடியாது அப்படிங்கிறதுனால இந்த பஸ்ஸுக்கே பக்கத்தில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு ரொம்ப ஃபீவர் இருக்குது. பட் அதோடயே வந்துட்டு கஷ்டப்பட்டு அவன் வந்து அந்த நாய் கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கான், அவன் பாபு கூட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். இதுதாங்க எங்கள் ஊர் பஸ் ஸ்டாப்பு. பட் ஆனால் பஸ் ஸ்டாப்புன்றதுக்கான எந்த ஒரு அடையாளமுமே இருக்காது. ஸோ வந்து இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ்ஸு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, அதனால் பேசாமல் உக்காந்துட்டாங்க 2 பேரும். எனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு வந்து நான் பக்கத்தில் உள்ள இங்கே உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்லே காமிச்சிக்கிட்டேன். பட் ஆனால் அவங்க வந்து ஓவர் டோஸ் கொடுப்பாங்க, அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல்லே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திண்டுக்கல்ல புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, பழனி ரோட்டில் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டல் ஏன் வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனதே முன்னாடி இருக்குது. ஸோ வந்து திண்டுக்கலுக்குள்ளே திரும்ப அலைய தேவையில்லை அப்படின்றதுனால அங்கனக்குள்ளேயே வந்து நாங்கள் இறங்கிட்டோம். செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு வைரல் ஃபீவர் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மெடிசின்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அப்படியே கடை வீதிக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சாச்சு. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பலசரக்கு ஜாமான், வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்படியே காய்கறியும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அங்கே வந்து நம்ம போயிட்டோம்னா திரும்ப வாங்க வர்றது கஷ்டம், பக்கத்தில் அங்கே கிடைக்கவும் கிடைக்காது. அதனால் டவுனுக்கு வந்தோம்னா அப்படியே ஒரே வேலையாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இப்போ கடை வீதிக்கு கிளம்பியாச்சு. அப்படியே வந்தது வந்தோம். சரி நமக்கு வந்து சரி அப்படியே பொங்கலுக்கு முடிஞ்சால் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேனி ஆனந்தத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இங்கே தான் ஆட்டோ விட்டு இறங்கியிருக்கோம். அப்படியே துணி கடையும் பார்த்துட்டு முடிஞ்சால் பொங்கலுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கு அமைஞ்சிச்சுன்னா வாங்கிட்டு அப்படியே வந்து கடைகளுக்கெல்லாம் போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து பொங்கலுக்கு வந்து நான் சாரீ எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இப்போ சாரீஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ குர்த்திஸு, சுடிதாரு இந்த மாதிரி எடுத்ததுனால இப்போ திடீர்னு வந்து இப்போ ஊருக்கு வந்திருக்கோம், யாராவது ஃபங்க்ஷன் கூப்பிட்டா கூட கட்டிட்டு போகிறதுக்கு சாரீஸ் வந்து அவ்வளோவா இல்லை. ஏன்னா வந்துட்டு இந்த மாதிரியே எடுத்துட்டேன் அப்படின்றதுனால. முன்ன எடுத்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து இப்போ ஃபிட் ஆக மாட்டேங்குது. சரி, அதனால வந்துட்டு இப்போ வந்து சாரீஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீஸ் எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன் நான். அந்த ஐடியாவில் தான் வந்திருக்கோம். சாரீஸ் எடுக்கணும்னா சென்னை சில்க்ஸ் போகலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். திண்டுக்கல்ல வந்து பார்த்திங்கன்னா அது பஸ் ஸ்டாண்டில் இதுக்கு ஆப்போசிட்டில் அந்த பக்கம் இருக்குது, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. சப்போஸ் வந்து நமக்கு கலெக்ஷன்ஸ் பிடிக்கல அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து நடந்து வரணும். அங்கேருந்து ஒன்று நடந்து வரணும்னு இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி வரணும். ஸோ வந்து தேவையில்லாமல் 2 செலவாகும். பேசாமல் வந்து இங்கேயே பார்ப்போம், பிடிச்சதுன்னா இங்கே எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட பக்கத்தில் உள்ள கடைகள் பார்க்கலாம். அதுவும் இல்லைன்னா கூட அம்மாவுக்கு ஜாமான்ங்க வாங்கிட்டு கிளம்பிடலாம், உடம்பு சரியில்லாதோட ரொம்ப அலைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே வந்திருக்கோம். பாருங்கள், அம்மா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு 2-3 சாரீஸ் பார்த்தேன். விலையெல்லாம் கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி சொன்னாங்க, 3500. அதாவது நான் செலக்ட் பண்ண சாரீஸு அந்த விலையில இருந்துச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதான். சரி, நமக்கு இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வேணா அம்மாட்ட சொன்னேன், நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அம்மா வந்து அவங்களும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், உனக்கு எடுக்கிறதுக்கு தானே வந்தோம், வேணா உனக்கு எடு அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் எனக்கும் வேணாம் உனக்கு வேணான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நாங்கள் வந்து வெளில வந்துட்டோம். வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்ல காய்கறி மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்குறோம். அம்மா வந்து அங்கிட்டு போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை மொச்சை சீசன் இருக்குது இல்லைங்களா, சரின்னு சொல்லிட்டு மொச்சை இந்த மாதிரி காய்கறிலாம் வாங்கினாங்க. நானும் தம்பியும் வந்து அம்மா எங்கே வேணாலும் நீங்கள் அந்த கடை வீதிக்குள்ளே சுற்றிட்டு வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காரோன்னு சொல்லிட்டு உக்காந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கடையில் போயிட்டு பலசரக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு பிங்க் கலர் சாரீ? நானும் தம்பியும் அந்த கடை வாசலில் உட்காந்துருக்கோம். ஏன்னா எங்களால் நிற்கவும் முடியல, நடக்கவும் முடியல. அதனால் பேசாமல் நம்ம பாட்டுக்கு ஒரு இடத்துல உட்காந்துடலான்னு சொல்லிட்டு தம்பி கூட துணைக்கு நானும் அப்படியே உட்காந்துட்டேன். நாங்கள் உட்காந்துட்டு அங்கனங்கன அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ வந்து எனக்கும் முடியாதனால தான் என்னால் கண்டினியூவாக வந்து உங்களுக்கு வீடியோஸ் எடுக்க முடியல. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்டாக நான் நல்லா வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீட் பண்ணுறேன். See you on the next vlog.